வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆன்மீக தகவல் பத்தி நிறைய அந்த பதிவுல பார்த்துட்டு வரோம். இதுல பகவான் கனகம்பட்டி ஐயா வந்து தன்னை தேடி வந்த பக்தர்கள்ட்ட உனக்குள்ள என்ன தேடு சாமி அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. இதோட உட்கருத்து என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். கனகம்பட்டி ஐயா மட்டும் கிடையாது, ரமண மகரிஷியும் அதான் சொல்லியிருக்காங்க. இன்னும் பல சித்தர்கள் வந்து தன்னோட பக்தர்களுக்கு அறிவுறுத்தினது அதான், உங்களை உங்களுக்குள்ள தேடுங்க, அப்பதான் நீங்க கடவுளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கடவுளை தேடி பல இடத்துல அலையிறோம், பல கோவில்களுக்கு போறோம், பல உலகத்துல இப்ப எங்க எந்த மூலையில போனாலும் கடவுளை நம்ம கண்ணார பார்க்க முடியுதா? கிடையாது. சிலை வடிவமாவோ இல்ல வேற ஏதோ உருவத்துலதான் நம்ம பாக்குறோம். ஆனா கடவுளை நேரா பார்த்தவங்க சித்தராகவும் மகான்களாகவும் இருக்கிறாங்க. அவங்க அந்த நிலையை அடைஞ்சு அவங்களும் கடவுளா நம்ம வழிபடக்கூடிய ஒரு கடவுளா மாறுறாங்க. அப்போ நம்மளை அறிய சொல்றாங்க. அப்போ நம்ம அந்த கடவுளை எங்க பாக்குறது, நம்ம கடவுளை எப்படி அடைய முடியும் அப்படிங்கறதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். நம்ம ஆன்மீகத்துல ஒவ்வொரு படியா தான் நம்ம போக முடியும். எடுத்தோடனே ஆன்மீகத்துல மேன்மை அடைய முடியாது. நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். இப்ப எப்படி நம்ம படிப்புல ஒன்னாவது ரெண்டாவது முடிச்சுட்டே போய் காலேஜ் வரைக்கும் போறோமோ அதே மாதிரிதான் ஆன்மீகத்திலயும் ஒவ்வொரு படிக்கட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொன்றா தான் கடந்து போக முடியும். முதல்ல நம்ம நம்மளோட வாழ்க்கையில இருக்கிற ஆசைபாசங்களை விட்டு வெளியில வரணும். அது இப்ப இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப முடியாத ஒரு விஷயம். ஒரு மொபைல் போன் இல்லாம நம்மளால இருக்க முடியுமானா முடியாது. ஆடம்பர வாழ்க்கை இல்லாம நம்மளால இருக்க முடியுமானா முடியாது. ஆனா அதோட பற்று வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கணும். நம்ம இந்த டெக்னாலஜி அதிகமா இருக்கிற அந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுல இருந்து வெளியில வர்றது கஷ்டம். இருந்தாலும் நம்மளோட ஆசைகள் வந்து அதோட மேல இருக்கிற பற்று வந்து குறைவா இருக்கணும். இதைத்தான் சித்தர்களும் மகான்களும் சொல்லுவாங்க. எதுவுமே இங்க நிலை கிடையாது. காலங்கள் மாறப்போ அதோட தன்மைகளும் மாறிக்கிட்டே வரும், நம்மளோட நிலைகளும் மாறிக்கிட்டே வரும், நம்மளோட சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே வரும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இப்போ பகவான் சொன்னதை பத்தி நம்ம பார்ப்போம். நம்மள நமக்குள்ள உணரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும்? நம்மளை நம்ம பக்குவப்படுத்தணும். அதுக்கு தியானம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாளையில நம்ம எவ்வளவோ நேரங்கள் வந்து வீணா நம்ம செலவழிக்கிறோம். அதுல குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது நீங்க தியானத்துக்காக செலவிடுங்க. காலையிலயோ இல்ல மாலையிலயோ தனிமையில தியானம் பண்ணுங்க. எடுத்தோடனே தியானத்துல வந்து நம்ம வந்து ஒரு முழுமையை நம்ம பெற முடியாது. நம்மளோட எண்ணங்கள் வந்து அதிகமா ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா நம்ம எவ்வளவோ ஆசைப்படுறோம், எவ்வளவோ நினைக்கிறோம், நம்மளோட சிந்தனைகள் வந்து ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்ம திடீர்னு ஒரு நாள் உட்காந்து தியானம் பண்றோம் அப்படின்னம்னா கண்டிப்பா அமைதி இருக்கவே இருக்காது. பல எண்ணங்கள் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இதனாலேயே நிறைய பேர் தியானம் பண்ணோம், எனக்கு வந்து ஒரு மனசை கட்டுப்படுத்த முடியல, அதனால அது பண்றது இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. அப்படி கிடையாது. நீங்க தொடர்ந்து டெய்லியும் பண்ணிக்கிட்டே வரணும். தினசரி நீங்க பண்றப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் உங்க மனசு வந்து பக்குவப்படும், அமைதிப்படும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்குள்ள உண்மையான தியானம் அமைதியான முறையில உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு நமக்குள்ள இருக்கிற எண்ணங்களை வந்து நம்ம வெளியேற்றணும். நம்ம கண்ணை மூடி நீங்க தியானம் ஒரு தெய்வத்தை நினைச்சு கூட நீங்க தியானம் பண்ணலாம். உங்க எண்ணங்கள் எல்லாமே அந்த தெய்வத்து மேலேயே இருக்கணும். அப்படி ஒரு தியானத்துல நீங்க உட்காருங்க. முதல்ல உங்களுக்கு பல சிந்தனைகள் வரும், பல எண்ணங்கள் உங்களுக்கு ஓடும். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வராது. ஆரம்பத்துல இருக்கிற அந்த எண்ண அலைகள் வந்து உங்களுக்கு போக போக குறைஞ்சு ஒரே நேர்கோட்டுல உங்களுக்கு அந்த தியானங்கிறது வந்துடும். அப்போ ஒரு மாத அளவுல நீங்க தொடர்ந்து இதை பயிற்சி பண்ணிக்கிட்டே வர்றப்போ உங்க மனது அமைதியாகும். அந்த பற்றற்ற நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிப்பீங்க. உங்க மனசு கொஞ்சம் கொஞ்சமா அந்த நிலைக்கு மாறும். அப்பதான் நீங்க முழு அமைதினா என்ன அப்படின்னு பாப்பீங்க. அதான் நம்மளோட முதல் படிக்கட்டு. இது வந்து ஒரு சிறு துளி தான் நம்ம இதுல சொல்றது. நீங்க ஒரு இடத்துல போறீங்க, கோயில்ல உட்காரீங்க, தியானம் பண்றீங்க அப்படின்னா உங்க மனசை முழுசா உங்களால கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்க முதல்ல பார்க்கணும். அங்க போய் உட்காந்து பல எண்ணங்கள் ஓடிட்டு இருக்குது, பல பேர் என்ன பேசுறாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல எந்த பயனும் கிடையாது. நம்ம அந்த தெய்வத்தை எந்த அளவுக்கு உணர்றோம் அப்படிங்கிறத நமக்குள்ள நம்ம முதல்ல உணரணும். நமக்குள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம முதல்ல உணரணும். இப்போ நம்ம உயிர் சொல்றதுதான் கேட்கிறோம். உயிருக்கு எண்ணங்கள் இருக்கு. நம்ம தினமும் தியானம் பண்ண பண்ணதான் நம்மளோட ஞாபக ஆற்றல்கள் வந்து அதிகமாகும். அப்போதான் நம்ம ஆன்மீகத்துல ஒவ்வொரு படிக்கட்டா நம்ம ஏற முடியும். முதல்ல நம்ம அந்த ஆன்மீகத்துக்குள்ள உள்ள போகணும், அதோட ஆற்றலை நம்ம முழுசா ஏற்கணும் அப்படின்னா நம்ம உடம்பு அதுக்கு முதல்ல தயார் பண்ணணும். இதை ஜிம்முல போயெல்லாம் தயார் பண்ண முடியாது. நம்ம தியானம் மூலியமாவும் மெடிடேஷன் மூலியமா தான் நம்ம அதை பண்ண முடியும். அதனால ஆன்மீகத்துல தியானங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. இது வந்து இதனாலதான் மனசை கட்டுப்படுத்த முடியும், கடவுள்கிட்ட நம்ம நெருங்க முடியும். இது வந்து முதல் படிக்கட்டு. அதனால முதல்ல தியானத்தை வந்து எல்லாரும் நல்லா பழகுங்க. இது எப்படி பண்ணணும் அதோட முறைப்படி பண்ணுங்க, அதை வந்து கடைபிடிங்க. உங்க மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியணும். இப்ப நீங்க ஒரு இடத்துல உட்காந்து தியானம் பண்றீங்க, அங்க எவ்வளவு சத்தம் இருந்தாலும் உங்க மனசு நீங்க சொல்றதை கேட்கணும். உங்க மைண்ட் எங்கேயும் போகாம நீங்க எதை நினைச்சு தியானம் பண்றீங்களோ, எந்த கடவுளை நினைச்சு தியானம் பண்றீங்களோ அந்த கடவுள் மட்டும்தான் உங்க நினைப்புல இருக்கணும். வேற எதுவுமே இருக்கக்கூடாது உங்க சிந்தனை. அதான் உண்மையான தியானம். அந்த நிலைக்கு முதல்ல உங்களை பக்குவப்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை நீங்க உணர முடியும். ஆன்மாவை உணர்ந்துட்டீங்க அப்படின்னாவே பரபிரம்மத்தோட நீங்க கலந்துடலாம். அதான் குண்டலினி சக்தியை எழுப்புறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவ்வளவு சாதாரண கிடையாது. முறைப்படி தியான முயற்சிகள் நீங்க எடுக்க எடுக்க படிப்படியா உங்களுக்குள்ளேயே அது வரும். அதனால முதல்ல தியானத்தை வந்து எல்லாரும் பழகுங்க. இதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நம்ம சித்தர்கள் கோயிலுக்கு போறோம், இல்ல வேற எந்த ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னாலும் அங்க உட்கார்ந்து தியானத்தின் மூலியமா அந்த கடவுளை வந்து நமக்குள்ள ஈர்க்கணும். அப்பதான் அந்த கடவுள் நம்மளோட பேசுறது நம்மளுக்கு தெரியும். நம்ம பாட்டுக்கு போய் கையெடுத்து கும்பிடுறோம், எனக்கு இது வேணும் அது வேணும், சொத்தை கொடு சொத்தை கொடு, கார் வாங்கணும் வீடு வாங்கணும் கல்யாணம் ஆகணும், இதெல்லாம் கேட்டு வரோம், ஓகே. ஆனா இதெல்லாம் சிற்றின்பம். இதை விட்டுட்டு பேரின்பத்தை தொலைவி நம்ம போகணும். அதுக்காக நம்ம தியானத்தை வந்து கடைபிடிக்கணும். தியானத்தின் மூலியமா தான் கடவுளை நம்ம அடைய முடியும். இது ஒரு வழி, இது மட்டும்தான் வழி கிடையாது, இது ஒரு வழி. தியானங்கிறது ஒரு மிக சிறந்த வழி.
அதனால எல்லாராலையும் ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு வழி தியானத்து மூலியமா நம்ம கடவுளை நெருங்குறது. பகவான் சொன்னது உனக்குள்ள என்ன தேடு சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆத்மால இறைவர் அதுல கலந்து இருக்கிறாங்க. அதை நம்ம தேடி கண்டுபிடிக்க சொல்றாங்க. நம்ம எண்ணங்களோட வழியில நடக்கிறோம். இப்ப நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்றோம், அதுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றோம். அதனாலதான் இன்பம் துன்பம் ரெண்டையுமே அனுபவிக்கிறோம். வாழ்க்கை போற பாதையில போயிட்டு இருக்கிறோம். பிறக்கிறோம், நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்றோம், இறந்துடுறோம். இதே தான் நடந்துகிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி இருக்கவங்களும் அதான் பண்ணாங்க, நம்மளும் அதான் பண்றோம், நம்ம குழந்தைகளும் அதான் பண்ண போகுது. ஆனா மனித வாழ்க்கை இதுக்காக நம்ம படைக்கப்பட்டது கிடையாது. தெய்வத்தை உணரணும், தெய்வமா நம்ம மாறணும் அப்படிங்கிறது இந்து மதத்துல சொல்றாங்க. மற்ற மதத்துல வந்து இது மாதிரி இருக்கணும், இதான் கட்டுப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்து மதத்தோட தனி சிறப்பு என்னன்னா, நீங்க கடவுளா மாறலாம், அதுக்கு வழிகள் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தான் தேடணும். தேடுனா கிடைக்காது எதுவுமே கிடையாது. நம்மளும் கடவுள் ஆகலாம். அதுக்கு தியானம் முதல் படிக்கட்டு. தியானத்தின் மூலியமா கடவுளை தேடணும். இதுதான் முக்கியமான ஒரு வழி. இதனாலதான் உனக்குள்ள உன்னை தேடுன்னு சொல்றாங்க. ரமண பகவானும் இதைத்தான் சொல்லியிருக்காங்க. அவர்லாம் தியானத்துல உட்கார்ந்தாருன்னா சமாதி நிலை மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க, பல நாட்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த நிலைலாம் உச்சக்கட்ட நிலை. அதுக்கெல்லாம் நம்ம எடுத்தோடனே போக முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்மளோட வாழ்க்கையில போக முடியும். இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல ஒரு இடத்துல அமைதியா உட்காரணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். முதல்ல நம்மளுக்கு அது அந்த அரை மணி நேரம் நம்ம ஒதுக்குறோம் அப்படிங்கிறது அதை விட ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நமக்குலாம் டைம் இல்லை, நம்ம பிஸியா இருக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களோட மனதை கட்டுப்படுத்துறதுக்கு தியானம் ஒரு மிக சிறந்த வழின்னு சொல்லலாம். எல்லாருக்காலையும் ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு எளிமையான வழின்னு சொல்றேன் நான். ஒரு மாதம் 2 மாதம் நீங்க தொடர்ந்து தியானம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த யோக பயிற்சி உங்களுக்கு உதவும். நீங்க ஆன்மீகத்துல ஒரு படி முன்னேறத உங்களாலே உணர முடியும். நம்மளோட ஞாபக ஆற்றல் அதிகமாகிறத நம்ம உணரலாம். நம்ம ஆத்மாவை கொஞ்சம் உணர ஆரம்பிக்கலாம். நம்ம உடம்பு வேற ஆத்மா வேற அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கலாம். இன்னும் பல பதிவுகள்ல ஒவ்வொரு ஆன்மீக தகவல்களையும் நம்ம பகிர்ந்துட்டு இருக்கிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்த பதிவுல ஆன்மாவுக்கும் நம்ம உயிருக்கும் உள்ள வேறுபாடுகள் என்னன்னு பார்க்கலாம். இரண்டுமே ஒண்ணுதான், ஆனா வேறு வேறு வேறுபாடுகள் இருக்கு. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி நண்பர்களே.